Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களையும் என்னையும் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் நம்மை ஓட வைத்திருக்கிறார். இனிமேலும் நம்மை ஓடுவதற்கு அவர் உதவி செய்வார். இன்றைக்கு பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனத்தை வாசித்து நம்ம தியானித்து ஜெபிக்க போகிறோம். அது நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம்.
உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று.
உன் தேவன் எங்கே என்று நாள்தோறும் அவர்கள் என்னிடம் சொல்லும்படியால். ஒரு மனிதன் ஆசீர்வாதமாய் வாழும்பொழுது, செழிப்பாய் இருக்கும் பொழுது, அவனை புகழுகிற, அவனை உயர்த்தி பேசுகிற மனிதர்கள் அவன் நிலை குலைந்து போகும்பொழுது, ஒரு தோல்வியின் நேரத்திலே, ஒரு கண்ணீரின் பாதையிலே அவன் போகும்பொழுது அவர்கள் பேசுகிற வார்த்தைகள் இருதயத்தை காயப்படுத்திவிடும். குறிப்பாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்துக்கு சாட்சியாய் வாழுகிற பிள்ளைகள் வாழ்க்கையில இப்படிப்பட்டதான ஒரு துயர நேரத்திலே கூட இருக்கிறவர்கள், உறவுகள் அவர்களை, நீ ஆராதிக்கிற தேவன் எங்கே? நீ நம்பி போன இயேசு உனக்கு என்ன செய்தார்? அந்த இயேசுவை நம்பி போய் உன் வாழ்க்கை கடைசியில் இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லும் பொழுது, அந்த வார்த்தைகளை கேட்கும் போது உடைந்து போகும் உள்ளம். தாவீதுடைய நிலைமை அதுதான். உன் தேவன் எங்கே? உன்னை அபிஷேகம் பண்ணினவர் எங்கே? இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் உன்னை நிறுத்துவேன் என்று வாக்கு கொடுத்தவர் எங்கே? ஏன் உன் வாழ்க்கையில இவ்வளவு பாடுகள்? ஏன் உன் வாழ்க்கையில இவ்வளவு உபத்திரவங்கள்? ஏன் உன் வாழ்க்கையில இவ்வளவு ஓட்டங்கள் என்று சொல்லி அவரை நிந்திக்கும் பொழுது அவர் கண்ணீரே அவருக்கு உணவாய் போகிற அளவிற்கு நொறுங்கி போன ஒரு நிலைமையில் இருக்கிறார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, சில ஆண்டுகளுக்கு முன்பாக என் மனைவிக்கு ஒரு விபத்து ஆகி ரெண்டு கால்களிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டது. அப்போது அநேகரின் காது படவே, இயேசுவை ஆராதிக்கிற, இயேசுவுக்கு ஊழியம் செய்கிற உங்களுக்கு ஏன் இப்படி நடக்க வேண்டும்? அப்போது நீங்கள் ஆராதிக்கிற அந்த தெய்வம் எங்கு போனார் என்று சொல்லி கேட்கும் பொழுது அதிகமான நேரங்கள் தெய்வ சமூகத்தில் அழுதிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் அந்த கண்ணீரை கண்டு அதையெல்லாம் ஒரு சாட்சியாய் சொன்ன மனிதர்களுக்கு முன்பாகவே கர்த்தர் மாற்றி காட்டினார். சாட்சியாய் வாழ வைத்தார், ஆண்டவருக்கு என்று ஓட வைத்தார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில கூட இயேசுவை ஏற்றுக்கொண்டதற்காக, ஒரு சூழ்நிலை சரியில்லாத நேரத்தில் மற்றவர்கள் பார்த்து உன் தேவன் எங்கே என்று சொல்லி, உன் நம்பிக்கை எங்கே என்று சொல்லி, நீ நம்பியிருந்த இயேசு ஏன் உன்னை கைவிட்டார் என்று சொல்லி உங்களை காயப்படுத்துறாங்களா? உள்ளத்தை உடைக்கிறாங்களா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கலங்காதீங்க. அழைத்தவர் இறுதி வரைக்கும் நடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்த நம்மை நடத்தி செல்வார். கலங்காதீங்க தேவ பிள்ளைகளை. மனுஷனுடைய வார்த்தைகளை கேட்டு உள்ள உடைஞ்சு போகாதீங்க. அழைத்தவருக்கு தெரியும் நம்மை எப்படி நடத்த வேண்டும், எப்போது உயர்த்த வேண்டும், எப்போது நமக்கு தர வேண்டிய ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும், எப்போது நமக்கு தர வேண்டிய நன்மைகளை தர வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஏற்ற வேளையில் எல்லாவற்றையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை இப்படிப்பட்ட அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் நீங்க கலங்கி போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க, இப்படி சொல்லிட்டாங்களே என்று சொல்லி பின்மாற்றத்துல போயிடாதீங்க. இன்னும் உறுதியாக ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். தாவீதை போல கர்த்தர் ஏற்ற வேளையில ஏற்ற நாட்களில் உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து உங்களை பெருமைப்படுத்துவார். விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, உன் தேவன் என்று எங்கே என்று சொல்லி ஆண்டவரே மனிதர்கள் எங்களை ஒருவேளை வேதனைப்படுத்திருக்கலாம். ஆனால் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை காக்கிறவராய் இருக்கிறீர், எங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறீர். ஆகையினாலே இந்த வார்த்தைகளை கேட்டு நாங்கள் சோர்ந்து போகாதபடி எந்த சூழ்நிலையும் கைவிடாத தேவன் எங்களுக்கு இருக்கிற என்ற நிச்சயத்தோடு கூட தொடர்ந்து உம் சமூகத்திலே ஓட எங்களுக்கு உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.